ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்ட்டு தம்ப்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நம்மளோட சேனலுக்கு 1 மந்தில் எவ்வளோ டாலர் வந்து ரீச் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவுக்கு எப்படி வந்து டாலர் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட வீடியோவுக்கு ரெண்டு டைப்பில் இருந்து மணி வந்து வரும். ஃபர்ஸ்ட் ஒன்று சிபிஎம் அப்படி சொல்லுவாங்க, செகண்ட் ஒன் ஆர்பிஎம். சிபிஎம் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட வீடியோக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த ஆடுக்காரங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து சிபிஎம் அப்படி சொல்கிறாங்க. அந்த சிபிஎம் வந்து ரெண்டு ஷேர் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்புக்கு ஒரு ஷேர் ஆகும், நம்ம கிரியேட்டருக்கு ஒரு ஷேர் ஆகும் கிடைக்கும். யூடியூப்புக்கு 55% அதில் வந்து மணி வந்து போகும். நம்மளுக்கு கிரியேட்டருக்காக இருக்கக்கூடிய யூடியூபர் நமக்கு 45% வந்து மணி வந்து கிடைக்கும். இதுலேயும் நமக்கு டேக்ஸ் கொஞ்சம் பிடிச்சிட்டு தான் நம்மளோட வீடியோவுக்கு வந்து மணி வந்து ஆட் ஆகும். இன்றைக்கி நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்மளோட சேனலுக்கு எவ்வளோ ஏர்னிங் வந்திருக்கு அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க, நான் என்னோடய பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் YT ஸ்டூடியோவில் போய் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு பேஜ், இப்படி தான் இருக்கும். நம்மளோட சேனலில் அதிகமாக வியூஸ் போன ஒரு வீடியோ நான் சூஸ் பண்ணிக்கிறேன். 98K வந்து நமக்கு வியூஸ் போன ஒரு வீடியோ நான் சூஸ் பண்ண போகிறேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு நம்மளோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ ஆட் ஆகிருக்கு அப்படின்னு உங்கள் கூட ஷோ பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து வீடியோ பெர்ஃபார்மன்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பெர்ஃபார்மன்ஸ் தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன், எல்லாமே க்ரீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம்ல, அது இங்கே தான் இருக்குது பாருங்கள். இப்போ வீடியோ பெர்ஃபார்மன்ஸை கிளிக் பண்ண உடனே நமக்கு ரெவென்யூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதா, இதில் பாருங்கள், நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். அதில் சிபிஎம் பார்த்தீங்கன்னா டாலர் கொடுத்துருக்கு 1.14 பைசா. நமக்கு சிபிஎம் வந்து இவ்வளோ கொடுக்குறாங்க. ஆர்பிஎம் வந்து நம்மளோட வீடியோக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 0.14 பைசா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், 98Kக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடச்சிருக்கு, $13 தான் இந்த வீடியோவுக்கு கிடச்சிருக்குது. இப்போது நான் ரீசெண்டாக போஸ்ட் பண்ண ஒரு 5 டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண ஒரு 2.8K views போன ஒரு வீடியோவுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் அந்த வீடியோ சூஸ் பண்ணிக்கிட்டேன். சூஸ் பண்ண உடனே வீடியோ பெர்ஃபார்மன்ஸில் நான் கிளிக் பண்ண உடனே ரெவென்யூ ஆப்ஷனுக்கு போய்க்கிறேன் பாருங்கள். இந்த ரெவென்யூவில் இந்த வீடியோக்கு சிபிஎம் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். 0.81 பைசை சிபிஎம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் யூடியூப்காரங்க பிடிச்சது போக நமக்கு 0.29 பைசா தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட மொத்த டோட்டல் 2.8Kக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 0.83 பைசே டாலர் தான் நமக்கு வந்து அப்லோட் ஆகியிருக்கு.
இவ்வளோதாங்க 1 மந்த்தில் நமக்கு வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து சிபிஎம் வந்து வேறுபடும், அதே மாதிரி ஆர்பிஎம்மும் வேறுபடும். சிபிஎம் வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் ஏன் வேறுபடுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. அது கூடவே நம்மளோட மானிட்டேஷன் அப்ளை பண்ண டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி நாங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம். இன்றைக்கி அதே சேம் டேட்டில் 1 மந்த் கழித்து நம்மளோட மொத்த டாலர் வந்து எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு 1000 லைக் வந்து நம்மளோட சேனலில் ரீச் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்து என்னோட 1 மந்த் சேலரி எவ்வளோ டாலர் வந்து அப்லோட் ஆகிருக்கு அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ஹையஸ்ட்டாக சிபிஎம் கொடுத்த வீடியோ எந்த வீடியோ, அதுக்கு என்ன ரீசனுக்காக ஹையஸ்டான அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு ரொம்ப சிம்பிள் தாங்க. அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.